Welcome to Kerala சமையல். Kerala சமையலில் Enna katrika Kulambu தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Enna katrika Kulambu தான் பண்ண போகிறோம். நான் 1 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது நாட்டு கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ தொருக்கு பாருங்கள், காம்பு ரொம்ப நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதை லைட்டாக இந்த மாதிரி கத்தியோ கத்திரிக்கோலோ வச்சு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு இருக்கிற கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு தொருக்கு பார்த்தீங்களா, இந்த நாலு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உள்ள சொத்து ஏதாவது இருந்தால் கூட உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Enna katrika Kulambu தான் பண்ண போகிறோம். இதை பாருங்க, நான் 1 கிலோ நாட்டு கத்திரிக்காய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீல கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து பார்த்தீங்களா, அந்த காம்பு மட்டும் முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நீட்டாக இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கத்தி வச்சு ஃபுல்லாக கட் பண்ணாமல் கத்தி வச்சு இந்த மாதிரி லைட்டாக நமக்கு மசாலாலாம் உள்ளே இறங்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாலு பக்கமும் கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே சுற்றி ஏதாவது இருந்தால் கூட, பூச்சி ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு பாருங்க, இருக்கிற கத்திரிக்காய் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண கத்திரிக்காய் உடனே எப்பயுமே கத்திரிக்காய் கட் பண்ணிங்கன்னா உடனே தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு வாணல் வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இன்னும் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் குழம்பு பண்ணும்போது. சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா முக்கால் பாகம் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ வேகும்போது இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கிற கத்திரிக்காய் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிற கத்திரிக்காய் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, வறுத்து எடுத்த கத்திரிக்காய் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. பாக்கி இருக்கிற எண்ணெயில 200 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 50 கிராம் பூண்டு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 6 மீடியம் சைஸ் தக்காளியை, 6 தக்காளியை பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு கால் மூடி தேங்காய் பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்து ஒரு 2 செகண்ட் மட்டும் வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்க. இப்போ இதை அடுப்புல இருந்து மாற்றிக்கோங்க, வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பார்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 100 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அது உள்ள சேர்த்துக்கோங்க. நீ சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுற மாதிரி இருந்தால் சேர்த்து பண்ணுங்க, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ 100 கிராம் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 80 கிராம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு 5 செகண்ட் நல்லா நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா மசாலாவோட சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ 150 கிராம் புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் மசாலா அரைச்சேன் பார்த்தீங்களா, அதிலே தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 3 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக, எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து எந்த அளவுக்கு நல்லா நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. இப்போது கத்திரிக்காய் உள்ளே சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா அந்த மசாலாவோட கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குழம்பு கொதிச்சு எந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் நீங்கள் வெல்லம் சேர்க்கும்போது புளிப்பு காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி இறக்கிக்கோங்க. பாருங்கள், கம கமன்னு வாசனையோட நம்மளோட Enna katrika Kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுப்பாங்க. பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.